ராதே ராம் ராம். ஸ்ரீமத் பாகவதத்தில் 7வது ஸ்கந்தத்தில் 9வது அத்தியாயத்தில் 38வது ஸ்லோகம் பிரகலாத ஸ்துதி. அதில் பிரகலாதர் சொல்கிறாரு, சன்ன களவு அப்படிங்கிறார். அதாவது பகவான் வந்து கலியுகத்தில் வந்து தன்னை மறைத்து கொண்டு அவதரிப்பார் அப்படின்னு, தன்னை ரிவீல் பண்ண மாட்டார். பகவான் வந்து சம்பவாமி யுக யுகன்னு சொல்லியிருக்கார். அதனால கலியுகத்திலையும் பகவான் அவதரிக்கிறார். பட் எப்படி வர்றாருன்னா மானுட ரூபத்தில் அவர் வருவார், குரு ரூபத்தில் வருவார். எப்படி இதுக்கு உதாரணம் அப்படின்னா, ஒரு மான் இருக்குது, ஆபத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை காப்பாற்றுறதுக்கு ஒரு மனிதன் போகிறாருன்னா அந்த மான் மிரளும், அவர் நமக்கு உதவி பண்ண வராரு அப்படிங்கிறது அதுக்கு புரியாது. அதனால் அந்த மனிதன் என்ன பண்ணணும்னா மானின் ரூபத்தை எடுத்துகிட்டு போகும்போது அந்த மானுக்கு ஒரு நம்பிக்கை சொல்லியிருக்கும், இது நம்மை சேர்ந்தவர், நம்மை காப்பாற்ற வரார் அப்படின்னு ஒத்துழைக்கும் இல்லையா? அது மாதிரி பகவான் என்ன பண்ணுறாருன்னா, கோவிந்தன் தான் குரு ரூபத்தில் மானிட ரூபத்தில் வந்து உலவி நம்மை இந்த சம்சாரம் அப்படிங்கிற விலங்குலேருந்து காப்பாற்றுறதுக்காக அவதரிக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் கோவிந்தனுக்கும் குருவுக்கும் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறது ஒரு வித்தியாசம் வேணால் சொல்லலாம். இப்போ காமதேனு கற்பக விருட்சம் இருக்குது, ரெண்டுமே நம்ம கேட்டதை எல்லாம் கொடுக்கக்கூடியது. ஆனால் கற்பக விருட்சத்தை நாம் தேடித்தான் போகணும். ஆனால் காமதேனு நினச்சா நம்ம வீட்டு வாசப்படியிலே வந்து நமக்கு அனுக்கிரகத்தை பண்ணும் இல்லையா? அது மாதிரி குருநாதர் நாம் இருக்கும் இடம் தேடி வந்து நம்முடைய கஷ்டங்களை போக்கி நமக்கு அனுக்கிரகத்தை பண்ணக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா? குருநாதர் ஒரு வீசம் மேலே அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ராதே ராதே.